I miss you. திடீர்னு இல்லை, சொல்லணும்னு தோணுச்சு. நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லவா? சொன்னால் கஷ்டப்பட மாட்டியே. நீயும் நானும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டோம். பண்ணி ஐந்து வருடங்கள் ஆகிறது. அந்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டு பசங்க, உன் ஆசைக்கு ஒரு ஆணும் என் ஆசைக்கு ஒரு பெண் குழந்தையும் நல்லா அருமையாக நம்மளுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி என்னைய அடிக்கடியாக கேட்டுகிட்டே இருக்குது. அது என்னன்னு உனக்கே தெரியும். இரு, வெயிட் பண்ணு, நான் பேசிக்கிறேன். இதை பேச வேணாட்டா பேசாமல் இருக்க முடியாது, பேசித்தான் ஆகணும். ஏன்னு உனக்கே தெரியும். பட்டு ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் என்ன ஒரு உயிர் பிறவி எடுத்தாலும் நீ எனக்கு துணையாக வரணும். ஏன்னா இந்த பிறவியில் நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணிட்டேன். அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஒரு மனைவி எனக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், ஒன்று சொல்கிறேன், நீ தவறாக எடுத்துக்காத, சொல்லுவேன். அதை நீ இயற்கையாக யோசிச்சு பாரு, வேறு எதுவுமே இல்லை. நீ நானும் விவா விவாகரத்து பண்ணிக்கலாமா? ஏ சத்தியமாப்பா, நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நான் யார்? நீ நானும் உண்மையாக நேசிச்சிட்டோம், அவ்வளோதான். எனக்காக நீ எவ்வளோ தான் விட்டு கொடுத்து நீ போவ, நீயும் மனுஷி தானே. உனக்கும் ஒரு சில உணர்வுகள் இருக்கும், உனக்கும் கோபம் வரும், உனக்கும் எல்லாமே வரும். எனக்காக நீ விட்டு கொடுத்து போற, எனக்கு புரியுது. நீ என் மேலே அளவு கடந்து அன்பு வச்சிருக்க, எல்லாமே புரியுது. இருந்தாலும் நானும் மனுஷன், என்னை லவ் பண்ணவங்களுக்காக நானும் கொஞ்ச நேரம் யோசிக்கணும். எவ்வளோ டைம் யோசிச்சிட்டேன். இது வரைக்கும் உனக்காக தான் நான் தள்ளி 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 போட்டுட்டு இருந்தேன். இப்போ முடிவு பண்ணிட்டேன், எனக்காக உன் சந்தோஷம் கெடுக்க வேணாம். ஓகே, நீ சந்தோஷமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோ, இந்த சந்தோஷம் எனக்கு பிடிக்கல, ஓகேவா? நீ இன்னமும் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன விவாகரத்து பண்ணிக்கோ. என்னுடைய நிலைமை உனக்கு என்னன்னு தெரியும், எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும், எப்போ நான் உன்னை விட்டுட்டு போவேன்னு உனக்கு தெரியும். அப்படி இருந்தும் என்னை நீ ஏன் ஏன் எடுத்துக்கிட்டே இருக்க? ப்ளீஸ், எல்லாத்துக்கும் ஒரு லைஃபு, எல்லாத்துக்கும் ஒன்று, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. நீ ப்ராக்டிக்கலாக யோசி, புரியுதா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாரு, எல்லாமே புரியும். சரியா? என்ன நேச்சர் உனக்காக நான் விட்டு கொடுக்கணும், விவாகரத்து கொடுத்துட்றேன்.
நான் இருக்கிற வரைக்கும் நான் தூரமாக இருந்து உன்னை பார்த்துக்கிறேன். நம்ம பசங்க பார்த்துக்கோ, சரியா? எனக்கு புரியுது, பசங்களை விட என் மேலே நீ அளவு கடந்த லவ் காதல் எல்லாமே வச்சுருக்க. நானும் அதே அளவில் ஒரு பத்து பர்சன்ட் நான் வைக்கணும்ல, அதுதான் சொல்கிறேன். நான் விவாகரத்து கொடுத்து நீ சந்தோஷமாக இரு ப்ளீஸ். இப்பயாச்சும் நீ கொஞ்ச நேரம் பேச விடு, புரியுதா? சந்தோஷமாக முடி சந்தோஷமாக எடுக்கிற முடிவு, சரியா? எனக்கு ஏதோ ஒன்றுனா உன்னால் சில விஷயங்கள் பண்ண முடியாது, அதனால் விவாகரத்து கொடுத்துட்டா ஓகேவா? நடைமுறையில் வாழ்கிறதுக்கு சந்தோஷமாக இருப்ப. ஓகே, புரியுது, போய்த்தானே ஆகணும், அவ்வளோதான். ஈ ஓகேவா? வேறு எதுவுமே இல்லை. இப்பயும் சொல்கிறேன், எப்பவும் சொல்வேன், நீ சந்தோஷமாக இருப்ப, இருக்கணும். நம்ம பசங்களை பார்த்துக்கோ. நான் என் லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சேன். இது மட்டும் எனக்கு போதும். உன் கூட வாழ்ந்தது, உன்னை பார்த்தது, உன்னை லவ் பண்ணது எனக்கு எதுவுமே வேண்டாம், இது மட்டும் போதும். லைஃப் சந்தோஷமாக எனக்கு இருக்கும். ஓகே, நான் சந்தோஷமாக இருக்கேன், நீயும் சந்தோஷமாக இருக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், I really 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 miss you. சத்தியமாக சொல்கிறேன், உன்னை மாதிரி நான் ஒரு பிள்ளைய நான் பார்த்ததே கிடையாது. என்னை எவ்வளோ தாங்க வச்சு தாங்கு தாங்கு தாங்கணும். ஒரு சின்ன விஷயம் கூட என்னை தப்பாக எடுத்துக்காம, சின்ன விஷயம் கூட என்னை குத்தி காமிக்காம நீ எடுத்துக்க ரொம்ப நன்றி. உனக்கு என்ன கடமைப்பட்டிருக்குன்னு தெரியல, மன்னிச்சிக்கோ please. I really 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 miss you. தயவு செய்து நீ மன்னிச்சிக்கோ. நீ சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக மட்டும்தான் இருப்ப, சரியா? இந்த ஜென்மத்தை நான் உனக்கு உன்னுடைய கணவன், அவ்வளோதான். நீ எனக்கு மட்டும்தான் மனைவி, ஓகேவா? சந்தோஷமாக போகிறேன் தங்கம், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், வலியை தாங்கிக்கோ, சரியா? பாய் பாய் பாய்.